Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு ஒரு குட்டி கிச்சன் டூர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைட்ஸ் லெஃப்ட் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி மூ ரெண்டு ஷெல்ஃப் வந்துட்டு இருக்குது. மொத்தம் மூணு ஷெல்ஃபு. ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்துட்டு ஃபுல்லாக பெரிய பாத்திரம் சமைக்கிறதுக்கு எடுக்கிறது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டாவது ஷெல்ஃப் ஃபுல்லாகவே வந்துட்டு மல்லிகை ஜாமான் அந்த இது வந்துட்டு வச்சுருக்காங்க. மூணாவது ஷெல்ஃபில் வந்துட்டு தண்ணி கேன், இன்றைக்கி சமைச்ச சாப்பாடு, பிளேட்ஸு, டம்ளரு, கிண்ணம், அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரு, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஃபோர் டயர் ரேக் இருக்குது. அதுக்கப்புறம் சொலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது, அரிசி டப்பு, அதுக்கடுத்து வந்து அடுப்பு, அருவாமனை, இந்த மாதிரி ரேராக எடுக்கிறது, பெரிய குக்கர் எல்லாமே வந்துட்டு அடியில் இருக்குது. இங்கே ஒரு ஸ்டூலில் வந்துட்டு பையில் கடலை இருக்குது. அடுப்புக்கு மேலே வந்துட்டு இது மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே வந்துட்டு உப்பு, புளி, மிளகா வத்தல், எக்ஸ்ட்ரா இருக்க சர்க்கரை, ம இது மளிகை ஜாமான்லாம் அங்கேயே கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறமா அடுப்பு இருக்க ஸ்லாப்லேயே பின்னாடி வந்துட்டு இடம் இருக்குது. இங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு மிக்ஸி இருக்குது. மிக்ஸிக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கூடை, இது வந்துட்டு நானே செஞ்சு கொடுத்தது தான். இதோட வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பூண்டு, பால், எண்ணெய், சர்க்கரை, உப்பு எல்லாமே வந்துட்டு இங்கே தான் பின்னாடி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் இருக்குது. இது வந்து கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் தான். அது பக்கத்துலேயே சுக்கு காப்பி பொடி இருக்குது. சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கரண்டி ஹோல்டர், இதில் வந்துட்டு கரண்டி, சிசரு, லைட்ரு எல்லாமே வந்துட்டு இருக்குது. அதுக்கு மேலே வந்துட்டு தோசைக்கல், பணியாரக்கல், ஸ்டெயினரு, அதுக்கப்புறமா பீலர் எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு குட்டி ட்ரம்மில் வந்துட்டு தண்ணி, அடுப்பு கடியிலையுமே வந்துட்டு இந்த மாதிரி சிலிண்டர், தண்ணி எல்லாமே வந்துட்டு இருக்குது. இந்த சைடு வந்துட்டு பாத்திரம் கழுவுறதுக்கான இடம். ஸோ ஓவரால் இந்த குட்டி கிச்சன் இவ்வளோ தாங்க. இந்த குட்டி கிச்சன் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த கிச்சன் யாரோடதுன்னு கேட்டால் இது வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டு கிச்சன்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.